மூதேவி வந்திருக்குது. திருவண்ணாமலையின் பெண்ணை பயமுறுத்திய எலி ஜோசியர். தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் கிளி ஜோதிடம் பார்ப்பது என்பது அதிக அளவில் இருந்து வருகிறது. பெரும்பாலும் கோவில்களுக்கு வெளியே வைக்கப்படும் இந்த கிளி ஜோதிடங்களை மக்கள் நம்பிக்கையுடன் சென்று ஜோதிடம் பார்த்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த கிளி ஜோதிடத்திற்கு தடை விதிக்கப்பட்டதை தொடர்ந்து ஜோதிடர் தற்போது தங்கள் ஜோதிட முறையில் மாற்றம் செய்து கிளிக்கு பதிலாக எலி வைத்து ஜோதிடம் செய்ய ஆரம்பித்துள்ளனர். முதலில் கிளிகளுக்கு பயிற்சி அளித்து ஜோதிடம் செய்தது போல் தற்போது ஜோதிடர்கள் கிளி என்னும் வகையான எலிக்கு தங்களுக்கு விருப்பப்பட்ட பெயரை வைத்து பயிற்சி அளித்து ஜோதிடம் பார்க்க வைக்கின்றனர். எனவே தற்போது கிளி ஜோதிடத்திற்கு பதிலாக கினி ஜோதிடம் என்ற பெயரில் ஜோதிடம் பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த ஜோதிட முறையானது கிளி ஜோதிடம் அறிந்து கொள்ள ஆர்வமுள்ளவர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த வகையில் திருவண்ணாமலையிலும் எலி ஜோதிடம் பார்க்க பக்தர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். பக்தர்கள் கிரிவலம் செல்லும் பாதையில் ஏராளமான எலி ஜோசியக்காரர்கள் அமர்ந்து கொண்டு எலியை வைத்து ஜோசியம் பார்த்து பிழைப்பு நடத்தி வருகின்றனர். சில சமயங்களில் இந்த ஜோதிடர்கள் மக்களை பயமுறுத்தி பணம் பறிப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏப்ரல் 13ஆம் தேதியான இன்று காலையில் அங்கு எலி ஜோசியரிடத்தில் மல்லிகா என்ற பெண் ஒருவர் ஜோசியம் பார்த்தார். அப்பொழுது மூதேவி படத்தை எலி எடுத்து கொடுத்துள்ளது. இதையடுத்து அந்த பெண்ணை பயமுறுத்திய ஜோசியர், மூதேவி கிரகம் கெட்டது நடக்க இருக்குது, உன்னை அழிக்க கூட்டமே இருக்குது, சனியன் ஒழிய சிவன் கோவில் வேறு 680 கேட்பாங்க, இந்த வேரை வாங்கிவிட்டு எலுமிச்சை பழத்துடன் தலையை சுற்றி வீசுங்க, உங்களை விட்டு சனி ஒழிந்து விடுவான் என்று சொன்னார். அடுத்து மல்லிகாவையே ஒரு சீட்டு எடுக்க சொன்னார். பின்னர் அந்த சனியனை ஒழித்தால் தான் நல்லது நடக்கும் என்று கூறி அந்த பெண்ணிடம் பணத்தை ஆட்டையை போட பார்த்தார். ஆனால் அந்த பெண்ணோ நைசாக நழுவி விட்டார்.
அம்மா பேரை சொல்லுங்க, வயசு சொல்லுங்க. மல்லிகா 53 வயசு. ஆளை பாத்தியா? ஒரு சீட்டு மல்லிகாவான் பேரு. நல்லது நடக்குமான்னு பாரு, நல்லது இருக்கான்னு சொல்லு. மல்லிகா பேருக்கு. மல்லிகாவுக்கு சீட்டு இருக்கா இல்லையா? அம்மா தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கா? ஆடு வந்திருக்க. மல்லிகா யாரையும் கெடுக்க நினைக்க மாட்டேன். ஆனால் உன்னை கெடுக்க கூட்டமே இருக்கு. ஆனால் கண்டு ஒன்று பேசுறாங்க, காண்ட ஒன்று பேசுறாங்க, உன் கூட பழகுதாங்க, உனக்கே கேடு பண்ணுறாங்க. நான் நல்ல பொண்ணு, வைராக்கியமான ஆள், சாதிக்கக்கூடிய ஆளும். சில காரியம் நடக்க மாட்டேங்குது, முடிய மாட்டேங்குது, ஏமாற்றம். இன்னைக்கு நாளைக்குன்னு போயிட்டே இருக்கு, செட் ஆக மாட்டேங்குது. ஆனால் கஷ்டம் ரொம்ப பட்டுட்டேன், சொல்லி லாபம் இல்லை, எல்லாத்தையும் மனசில் வச்சுருக்கேன்.
நான் இப்போ இந்த மாதிரி இருக்கனால சாமி உனக்கு பின்னாடி, சனி உனக்கு முன்னாடி. சாமி பெருசா சனி பெருசாமா? சிவனுக்கே சனி பிடிக்குமே.
சனிதான்.
பிள்ளையார் தெரியுமா? பிள்ளையார் சனீஸ்வரன் வருவார் பிள்ளையாரை தேடி. பிள்ளையார் சொல்லுவார், இன்று போய் நாளை வேம்பார். செருப்பு போட்டு கோயிலுக்கு போக முடியாது, கால் அசீதை வச்சுட்டு வீட்டுக்குள்ள வர முடியாது. என்ன பாருங்க, மூதேவி கிரகம் கெட்ட நேரம். அப்போ நஷ்டங்கள் ஓடிட்டு இருக்கு. வைராக்கியமான ஆள், சாதிக்கக்கூடிய ஆள். பட்டதும் கெட்டதும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறைய பட்டாச்சு வாழ்க்கையில. ஆனால் யாரையும் கெடுக்கணுங்கிற புத்தி இல்லை. உங்களை கெடுக்க அழிக்க பிரிக்க கூட்டமே இருக்கு. உங்களை கண்டு ஒன்று பேசுறாங்க, உங்களை காணட்ட ஒன்று பேசுறாங்க, உங்கள் கூடயே பழகுறாங்க, உங்களுக்கே கேடு கெட்டது பண்ணுறாங்க. நம்ம நீ சோசியம் பார்க்க வரல, சாமி கும்பிட தான் வந்துருக்கு. அந்த சாமியார் தான் சொல்கிறேன், சனியை ஒழிங்க. சிவன் கொடி வேறு வாங்கி செய்யுங்க. சிவன் கொடி வேறு 650 ரூபா கேட்பாங்க. அதை வேற வாங்கிட்டு வந்து ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி தலையை சுற்றி மேலே தடவி வெள்ளை ஒன்று போட்டுட்டு மாட்டுக்கு வாழைப்பழம் புரிஞ்சுங்களா? ஒரு படி சோறு எடுத்து தலையை சுற்றி காக்காவுக்கு வைங்க. காக்கா தான் சனி. இந்த சனி அதோட முடியுது. அதுக்கப்புறம் குடும்பத்தில் வீடு கட்டலாம், பால் பொங்கலாம், நல்ல காரியம் நடக்கலாம். இந்த பிளான் போட்டது 48 நாள் நடக்கும்.